Cover headphone, cover headphone வேணுமா?
இயர்ஃபோன் காட்டுங்க.
இந்தாங்க.
எவ்ளோ இது?
இரநூறுபா மேடம்.
நல்லா வேலை செய்யுமா?
ஆ, நல்லா ஒர்க் பண்ணும் மேடம்.
ரெண்டு கொடு.
இந்தாங்க
இந்தா.
மேடம். ஒன்று இரநூறுபா. இரநூறுவா கொடுக்குறீங்க, நானூறுபா கொடுக்கணும்ல
இதுக்கு இருநூறு ரூபாய் தானே? நானூறு ரூபான்னு சொல்ற, உனக்கு இது அநியாயமா தெரியலையா?
மேடம். அந்த விலைக்கு எனக்கே கிடைக்காது. இந்த விலைக்கு வித்தா எனக்கு தான் லாஸ் ஆகும் மேடம்.
லாஸ் ஆகுது அது ஆகுதுன்னு எனக்கு சொல்லாத. என்ன எல்லாரையும் ஏமாத்த பாக்குறீங்களா?
மேடம் நான் சொல்றது உண்மைதான் மேடம். மேடம் எனக்கே அந்த ரேட்டு கிடைக்காது.
போத நிறுத்து, என் ஸ்டாப் வந்துடுச்சு.
ஆனா மேடம், மேடம் உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்கேன் மேடம்.
ஓ, இங்க பாருங்க.
ஆ மேடம் சொல்லுங்க.
நாலு நாள் ஆச்சு இந்த இயர்ஃபோனை வாங்கி. இது சரியாவே ஒர்க் ஆக மாட்டேங்குது.
காமிங்க. இல்லை மேடம், இந்த ஹெட்ஃபோனை நான் விற்கல மேடம். இந்த கம்பெனியை நான் விற்கிறதே இல்லை.
நான் பொய் சொல்றேன்னு சொல்றியா?
இல்லை மேடம், நீங்க பொய் சொல்றீங்கன்னு சொல்லல. நான் இந்த கம்பெனி ஹெட்ஃபோனை விற்கிறதே இல்லை மேடம். நான் எப்படி திரும்ப எடுத்துக்க முடியும்?
வேற இயர்ஃபோன்ஸை காட்டு.
இந்தாங்க மேடம். மேடம் இதுக்கு பணம் கொடுக்கவே இல்லை.
என்ன பணமா? இது வேலை செய்யலன்னா நீ தான் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுக்கணும்.
ஆனா மேடம், மேடம் நிஜமா இந்த கம்பெனி ஹெட்ஃபோனை நான் விற்கிறதே இல்லை மேடம். இதை கொடுத்துட்டு புதிய ஹெட்ஃபோனை வாங்கிட்டு போயிட்டு இருக்கீங்க
என் தலையை கெடுக்காத, சரியா? போய் உன் வேலையை பாரு, போ.
மேடம். இது சரியில்லை மேடம். மேடம் மேடம் கேளுங்க மேடம். ஐயோ madam. Headphone cover, headphone cover sir வேணுமா? கொடுங்க. எவ்வளோ? இரநூறுபா சார்.
அடா இங்க பாருங்க, அவர்கிட்ட எந்த பொருளை வாங்காதீங்க, எல்லாம் நல்லா இல்லாததான் கொடுப்பாரு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி இவர்கிட்ட தான் நான் வாங்கினேன், எல்லாம் ஸ்பாயில் ஆயிடுச்சு.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க மேடம்? முதல்ல நீங்க அதுக்கு பணம் கொடுக்கவே இல்லை. உதவாத ஹெட்ஃபோனை என்கிட்ட கொடுத்துட்டீங்க. இப்போ உங்களுக்கு என்னதான் பிரச்சனை மேடம்? உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்க வாங்காதீங்க மேடம். அடுத்தவங்களையாவது வாங்க விடுங்க.
எனக்கு என்ன பிரச்சனை இருக்க போகுது? அவங்களுக்கு நல்லதுதான் பண்றேன்.
இந்தாங்க சார். ஆ மேடம், டிக்கெட் எடுங்க.
ஆனா என் பர்ஸ் கிடைக்கல.
அது பேக்குள்ள தான் இருக்கும், நல்லா தேடி பாருங்க.
ஆனா அண்ணா கிடைக்கல, ஏதோ தேடிட்டு இருக்கேன். இவன் தான் எடுத்திருப்பான். ஏய், என் பர்ஸ குடுறா,
என்ன சொல்லிட்டு இருக்கீங்க மேடம்? நான் ஏன் உங்க பர்ஸை எடுக்க போறேன்?
பழி வாங்குறதுக்காக.
என்னப்பா, என்ன நீ திருடிட்டு இருக்கியா? சார் நான் எதுவும் திருடல சார். சார் என்கிட்ட எந்த பேக்கும் இல்ல சார். எங்க உன் பேக் கொடு. நீ திருடுனியா இல்லையான்னு நான் சொல்றேன். சார் நான் எதுவும் திருடல சார். இந்த மாதிரி நாளுங்க அடிச்சாதான் திருந்துவாங்களே. போட்டு அடிங்க. சார் நான் எதுவும் திருடல சார். சார் நான் எதுவும் திருடல சார். Sir sir.
சார் விடுங்க சார், விட்டுருங்க சார். சார் சார் ஒரு நிமிஷம் இருங்கப்பா. மேடம், உங்களோட பர்ஸ் இவரோட பேக்ல இல்லையே.
இவனோட பார்ட்னர் கிட்ட கொடுத்திருப்பான். இவங்கெல்லாம் இப்படித்தானே பண்ணுவாங்க.
நீங்க சொல்றது சரிதான் மேடம். முதல்ல கீழே இறங்கு, பஸ்ஸை விட்டு கீழே இறங்கு. சார் நான் எதுவும் திருடல சார். ஆடா திரும்ப திரும்ப இதே சொல்லிக்கிட்டு இருக்க, ஒழுங்கா கீழே இறங்கு இறங்கு. சார் நான் சொல்றத கேளுங்க சார். சார் நான் திருடல சார். ஏய் கீழே இறங்கு இறங்கு. அங்க பாருங்க, போனை திருடுறான். இர்றா உனக்கு இருக்கு, எந்திரா. போன குர்றா. நீ என்னெல்லாம் திருடுனிய ஒழுங்கா அதை கொடுத்துரு. இல்ல சார் நான் கொடுக்குறேன் சார், என்ன அடிக்காதீங்க சார். சீக்கிரம். இந்தாங்க மேமோட பர்ஸ். போன் கவர் விற்கிறானே அவன் கூட வந்தவன் தான் நீ சொல்றா. இல்ல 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 சார், அந்த ஆள் எதுவுமே பண்ணல. நீங்க எல்லாரும் சேர்ந்து தான் அவரை அடிச்சிட்டீங்க. நான் தான் திருடுனேன். அதுக்கப்புறம் இவர் போனையும் திருடுனேன். இர்றா உனக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்குறேன். அப்புறம் மேடம், இவன் அடிக்கிறதுக்கு பதிலாக நம்ம அவனை அடிச்சிட்டோம் மேடம். இவனை எவ்வளோ அடிச்சும் பிரயோஜனம் இல்லை. இந்த மாதிரி ஆளுங்க மாறவே மாட்டானுங்க. அந்த ஆள் எவ்வளவோ பரவாயில்ல, அவர் போன் கவர் வித்து பணம் சம்பாரிச்சிட்டு இருந்தாரு.
அண்ணா ஒரு நிமிஷம்.
மேடம் இங்க எதுக்கு வந்தீங்க? என்ன மறுபடியும் அடிக்கணுமா? நான் முன்னாடியே சொன்னேன் இல்லைங்களா, உங்க பர்ஸை நான் எடுக்கல அப்படின்னு.
எனக்கு தெரியும் அண்ணா, பஸ்ல யாரோ திருடன் திருடி இருக்கான். நான் உங்க பேரை சொல்லி தப்பு பண்ணிட்டேன்.
மேடம் நான் எதுவுமே திருட மாட்டேன் மேடம். நான் ஒவ்வொரு பஸ்ஸா ஏறி இறங்கி வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு என்னதான் பிரச்சனை மேடம்? நாங்க ஏழைங்கிறது தான் பிரச்சனையா? நாங்க பிச்சை எடுக்கணும் இல்ல நாங்க திருடனா இருக்கணுமா?
தெரிஞ்சோ தெரியாமலோ நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். தயவு செய்து முடிஞ்ச அண்ணா மன்னிச்சிடுங்க. அண்ணா இந்த பணத்தை வச்சுக்கோங்க. என்னால உங்களுக்கு பிரச்சனை ஆச்சுல, அதனால.
மேடம் எனக்கு இது வேண்டாம் மேடம். ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை சாப்பாடும் மரியாதையும் தான் எனக்கு முக்கியம். மரியாதைனா உங்களுக்கு என்னன்னே தெரியாது. என்ன நினைச்சிட்டீங்க? பணம் எல்லாத்தையும் சரி பண்ணிடும்னா?
ஏழை தானே போட்டு அடிச்சா யார் கேட்க போறாங்கன்னு நினைச்சீங்களா? நாங்க என்ன பூச்சி மாதிரியா? எங்களை மாதிரி ஆளுங்க இந்த சொசைட்டில வாழவே கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? நீங்க மரியாதை கொடுக்க மாட்டீங்க, என்னெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் பண்ணுவீங்க, பஸ்ல போட்டு அடிப்பீங்க. அதெல்லாம் அப்படி இல்ல மேடம். உங்க பணத்தை நீங்களே வச்சுக்கோங்க, எனக்கு உங்க பணம் வேண்டாம். இந்தாங்க மேடம், மொத்தம் அஞ்சு கிலோ, மொத்தம் எழுநூத்தம்பது ரூபாய் மேடம்.
ஒரு நிமிஷம், எப்படி செவன் பிப்டி ஆச்சுன்னு சொல்ற?
மேடம் ஒன்னுக்கு நூத்தம்பது ரூபா அப்படின்னா அஞ்சுக்கு எழுநூத்தம்பது ஆகுதுங்க. சரி, எழுநூறு ரூபாய் கொடுங்க போதும்.
செவன் ஹண்ட்ரடா? ஐநூறு ரூபாய் இது அவ்வளவுதான். இது எல்லாமே எவ்வளவு கேவலமான குவாலிட்டின்னு எனக்கு தெரியல.
இல்ல மேடம், இது சைனீஸ் கிடையாது மேடம். எல்லா லைட்டையும் உங்க முன்னாடி தானே செக் பண்ணி காமிச்சு பேக் பண்ணேன்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. ஐநூறு ரூபாய்க்கு மேல நான் கொடுக்க மாட்டேன். இந்த வாங்கிக்கோ.
ஆனா ஆனா மேடம், இந்த ரேட்டுக்கு கண்டிப்பா வராது மேடம்.
அவ்வளவுதான் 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 கொடுக்க முடியும், விடு.
மேடம். சாரா, நீ தானே அந்த லைட்டை உடைச்ச, அப்புறம் நீ ஏன் அப்படி பண்ணணும்?
அட போதும், நீ வாய மூடுறியா? என் வேலையை என்ன செய்ய விடு.
வணக்கம்.
நேத்து இங்க இருந்து தான் லைட் வாங்கிட்டு போனேன், ஒடிஞ்சு போயிருக்கு.
ஆனா மேடம், உங்களுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி எல்லா லைட்டும் செக் பண்ணி தானே கொடுத்தேன்.
அப்ப நான் பொய் சொல்றேன்னு சொல்றியா?
அட இல்ல இல்ல மேடம், நான் அப்படி சொல்லல மேடம்.
சரி, ஒரு வேலை பண்ணு, எனக்கு வேற லைட்டு கொடு.
இந்தாங்க மேடம், எடுத்துக்கோங்க. இந்தாங்க மேடம், நூத்தம்பது ரூபா.
என்னது நூத்தம்பது ரூபாய் கொடுக்கணுமா? நேத்து உங்ககிட்ட லைட் வாங்கிட்டு போய் அது ஒடிஞ்சு போயிருக்கு, நீ தானே அதை மாத்தி கொடுக்கணும்.
மேடம் இங்க பாருங்க, அந்த லைட்டுக்கு நீங்க முழுசா பணம் கூட கொடுக்கவே இல்லை மேடம். ஆனா இப்ப வந்து மேடம் எனக்கு பெருசா லாஸ் ஆயிடும் மேடம்.
அதனால ஒரே வாட்டி நீ நல்ல ப்ராடக்ட கொடுத்துருக்கணும். இதுக்கு நான் பணம் கொடுக்க போறது இல்ல.
ஆனா மேடம், நாங்களும் தான் தீபாவளி கொண்டாடணும். கடவுள் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. நீங்க எனக்கு பண்றது சரியே இல்லை. நீங்க இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கடவுள் உங்களுக்கு நல்லது பண்ண மாட்டாரு.
என்ன சொன்ன நீ? நீ இங்கே இரு, வா போலாம்.
மேடம். சாரா, வெறும் நூத்தம்பது ரூபாய்க்கு அவர் நம்மள சபிக்கிறாரு. நீ ஏன் இப்படிலாம் பண்ற?
அப்படியா? அவன் நம்ம கிட்ட எவ்வளவு தப்பா பேசினான்னு நீ பாக்கலையா?
அவர் என்ன தப்பு பண்ணாரு? அந்த பணம் அவரோடது தான்.
Please yeah, I know how to handle this people. Please நீ நடுவுல வராத.
தீபாவளி லைட், தீபாவளி லைட் வாங்க.
சார், இவர்தான் நேத்து பட்டாசு இவர் வித்துட்டு இருந்தாரு. இன்னைக்கு எங்க ஒளிச்சு வச்சிருக்காருன்னு தெரியல.
பட்டாசா? இல்ல சார், நான் இந்த லைட்டு அப்புறம் டியாஸ் இதான் சார் நான் வித்துட்டு இருக்கேன். நான் பட்டாசு எதுவும் விக்கல. அப்ப இவங்க போய் சொல்றாங்களா? இல்ல சார்.
சார், இவரோட கடையை மூடிடுங்க. பட்டாசு இவர் வித்தா இங்கேயே எல்லாம் வாங்க ஆரம்பிச்சிடுவாங்க. பட்டாசு பேனா இருக்குல்ல.
சார், நான் உண்மையதான் சொல்றேன் சார். நான் பட்டாசு விற்கவே இல்லை சார். இங்க வா சார், இங்க வா, இங்க வா சார். சார் இப்படிலாம் பண்ணாதீங்க சார். மேடம் விடுங்க, நான் இவரை பாத்துக்கிறேன். உன் கடையை சீக்கிரம் எடுத்துரு. சார், நான் இந்த கடையை எடுத்துட்டா நான் வேற எங்க சார் போறது? சொன்னா கேட்க மாட்டியா? இரு sir, please sir. Sir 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 sir, இது பண்டிகை time sir. Sir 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 sir, நான் ஏழை சார். சார் இப்படிலாம் பண்ணாதீங்க sir. Sir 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 sir, கெஞ்சி கேட்குறேன் சார். சார் நான் ஏழை sir. Sir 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 sir, நான் உன் காலில் விழுந்து கேட்குறேன் சார். சார் ப்ளீஸ் சார், விட்டுருங்க, இப்படி பண்ணாதீங்க சார். சரி ஓகே, சாயந்தரம் உன் கடை இங்க இருந்ததுன்னு வையே, அப்புறம் பாரு. நான் எடுத்துறேன் சார், நான் எடுத்துறேன் சார்.
அட வந்துட்டீங்களா? சரி வாங்க, ரெடி ஆகுங்க. நம்ம எல்லாருக்கும் போய் கிஃப்ட்ஸ் கொடுத்துடலாம். ஏன்னா நாளைக்கு திவாலி இல்ல, சும்மா ஓடிட்டு இருக்க முடியாது.
ம்,
என்னாச்சு சமீர்?
எல்லாமே கெட்டுருச்சு சாரா. நான் தீபாவளிக்கு பத்து லட்சம் ரூபாய்க்கு ஆர்டர் போட்டிருந்தேன். இப்போ எல்லாம் லாஸ் ஆயிடுச்சு. ரீட்டைலர் எல்லா பொருளையும் எடுத்துக்கிட்டு பேமெண்ட் பண்ண வேண்டிய நேரத்தில் ஃப்ராட் பண்ணிட்டாரு.
என்ன
தீபாவளிக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி பெரிய லாஸ் ஆயிடுச்சு.
Sameer, I am so sorry. எனக்கு என்ன தோணுதுன்னா இது எல்லாமே என்னாலதான் நடந்திருக்கும்.
என்ன உன்னோட தப்பா? என்ன சொல்ல வர?
இதெல்லாம் கர்மான்னு நினைக்கிறேன். உனக்கு ஞாபகம் இருக்கா, அந்த லைட்ஸ் வித்தார் அவர்கிட்ட போய் லைட்ஸ வாங்கி அவரை ஏமாத்தி அவருக்கு பணமே கொடுக்காம வந்துட்டோமே. அதுக்கப்புறம் என்னாச்சு தெரியுமா? நான் அங்க போலீஸ கூட்டிட்டு போய் அவரோட கடையை சாத்த வச்சுட்டேன்.
என்ன சாரா, இது கர்மாவா இல்லையான்னு எனக்கு தெரியாது. ஆனா நீ அவருக்கு எவ்வளவு பெரிய கெட்டது பண்ணிருக்கன்னு தெரியுமா?
I know you're right, I am sorry. ஆனா நான் எல்லாத்தையும் சரி பண்ணணும்னு நினைக்கிறேன்.
எப்படி?
அண்ணா, அண்ணா, உங்களை நிறைய தேடிட்டோம். கடைசி எங்க இருக்கீங்க?
எதுக்கு நீங்க என்ன தேடுறீங்க? ஏன் எல்லாத்தையும் அழிச்சிட்டீங்களே?
அண்ணா, உங்ககிட்ட ஏதோ வாங்க வரல, உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க வந்திருக்கேன். அந்த கடவுள் எங்களுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை கொடுத்துட்டாரு. நான் பண்ணது தப்புன்னு எனக்கு புரிஞ்சு போச்சு. முடிஞ்சா என்ன மன்னிச்சிடுங்க அண்ணா.
என்ன மன்னிச்சிருங்கண்ணா.
அப்புறம் ஹா, எங்க மூலியமாக உங்களுக்கு நடந்த லாஸுக்கான அந்த பணம், அப்புறம் இது உங்களுக்கு திவாலிக்காக.
ஆனா மேடம்,
ப்ளீஸ் வச்சுக்கோங்கண்ணா. நாங்க லாஸால கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். அதே மாதிரி திவாலி அன்னைக்கு நீங்க கஷ்டப்படக்கூடாது.
கடவுளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நான் இந்த வருஷம் தீபாவளிய குடும்பத்தோட எப்படி கொண்டாட போறேன்னு ரொம்ப கவலையா இருந்தேன். இந்த தீபாவளி நல்லா போகணும்னு நான் வேண்டிக்கிட்ட மாதிரியே நடந்துருச்சு.
நன்றி அண்ணா.
ஆ அப்புறம் உங்களோட குடும்பத்துக்கு என்னோட gift. Happy Diwali.
Happy Diwali.
நன்றி. உங்களுக்கும் ஹாப்பி தீபாவளி. தீபாவளி ஒளியின் பண்டிகை.
இந்த ஒடிஞ்சிருக்க டிஃபனை எதுக்காக கொடுத்த? என்ன என்ன பைத்தியம் நினைச்சியா? இல்ல மேடம், நான் உங்களுக்கு நல்லா இருக்கிறது தானே கொடுத்தேன். ஒடிஞ்சிருக்குன்னு சொல்லி மூணு நாளைக்கு அப்புறமா கொண்டு வரீங்க. இது மட்டும் தான் வேலையா? அதுக்கப்புறம் என்ன சொல்ல வர? நானே ஒடிச்சிட்டு நீ ஒடிச்சு கொடுத்தேன்னு சொல்லி கொண்டு வந்துட்டேன்னு நினைச்சியா? இல்ல மேடம். பாத்தீங்களா, சரியில்லாத பொருளை கொடுக்கறது, அதுக்கும் மேல நான் போய் சொல்றேன்னு சொல்றேன். இல்ல மேடம், நான் அந்த மாதிரி ஏதோ சொல்லல. ஒடிஞ்ச டிஃபன் பாக்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்கல, நீங்களும் தானே கொண்டு போனீங்க.
அக்கா, அவங்களுக்கு ஏன் தொல்லை கொடுத்துட்டு இருக்கீங்க?
வாய மூடிட்டு டிஃபனை மாத்தி கொடு. இல்லனா இப்பவே செக்ரட்டரி கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுவேன். அதுக்கப்புறம் உன்னோட கடையை காலி பண்ணிடுவாங்க. கடை போடுறதுக்கு இடம் தேடிட்டு திரியணும். அப்புறம் மேடம், எதுக்காக எனக்கு தொல்லை கொடுக்குறீங்க? வேற டிஃபன் கொடுக்குறியா இல்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணவா? இல்ல மேடம், இல்ல, நீங்க கவலைப்படாதீங்க, நான் வேற டிஃபன் கொடுக்கறேன்.
அக்கா, நூறு ரூபாய்க்கு ஏன் அந்த ஏழை கூடலாம் பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க?
அவனுக்கு ஏழை மாதிரி தெரியறாளா? பிளாஸ்டிக் பிசினஸ் நான் பண்ணிட்டு இருக்கேன். எதுக்கு எவ்வளவு லாபம் வரும்னு எனக்கு தெரியும்.
ஆனா உடஞ்சதை கொடுத்துட்டு நம்ம புதுசா வாங்கணும் அப்படின்னா அது அவங்களுக்கு லாஸ் தானே.
அட இவங்க நம்ம பணத்தை கொள்ளையடிச்சுதான் இந்த பிசினஸ் பண்றாங்க. அவங்களுக்கு சிம்பத்தி காட்டுற?
ஆனா அக்கா, இப்படிலாம் பண்றது எப்படி சரியாகும்?
வாய மூடு, வா வீட்டுக்கு போலாம். ஓ ஷிட், மறுபடியும் மறந்துட்டேன். என்னாச்சு? சித்தி சொன்னாங்க அந்த மூணு மக்கு வாங்கிட்டு வர சொன்னாங்க. அட மறந்துட்டேன்னு சொல்லு விடு. ஐடியா, எத்தனை மக் வேணும்? வெறும் மூணு போதும். இப்பவே ஆஃப் பிரைஸ்ல வாங்கி தரவா? இந்த மக் எவ்வளோ? மேடம் ஒன்னு நாப்பத்தஞ்சு, ரெண்டு வாங்கினா தொண்ணூறு. என்னது நாப்பத்தஞ்சா? இதுவா? மூணு கூட ஒன்னு பதினஞ்சு ரூபாய் போட்டுக்கோ. பதினஞ்சு ரூபாய்க்கா மேம்? நான் நாப்பத்தஞ்சு ரூபாய் சொன்னேன். ஏதாவது கொஞ்சம் யோசித்து சொல்லுங்க. பதினஞ்சு ரூபாய்க்கு வரோம் கொடு. மேடம் எனக்கே பதினஞ்சு ரூபாய்க்கு வராது மேடம். அப்படி எப்படி கொடுக்க முடியும் உங்களுக்கு? பதினஞ்சு ரூபாய்க்கு கொடு, இல்லைன்னா அது கூட கொடுக்க மாட்டேன். நீங்க வேற எங்கேயாவது வாங்கிக்கோங்க. வேணும்னே தேவையில்லாத என்கிட்ட பிரச்சனை பண்றீங்க நீங்க. என்ன சொன்ன என்ன சொன்ன? வேணும்னு நான் உன்கிட்ட வந்து பிரச்சனை பண்றியா? உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? வக்கில்லாம எங்க சொசைட்டி வெளியே வந்து நீ கடைய போட்டுட்டு என்கிட்டயே எப்படி தப்பா பேசுறியா? என்ன இந்த கேவலமான டப்பாவை உன்கிட்ட பணம் கொடுத்து வாங்கணுமா? என்ன இது? எல்லாமே பாழ இருக்கு. என்ன இது? மேம் எல்லாம் உடைஞ்சிடு மேடம். மேடம் எடு வண்டி எங்க இருந்து? இன்னொரு வாட்டி கடை போடுறது பார்த்தேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் உன்னை மட்டும் இல்ல கடையை கூட உடைச்சு தள்ளிடுவேன். போய்ங்கிறது.
மேம் மேம் நம்மளோட ஷிப் மேம், பிளாஸ்டிக்கை கொண்டு வந்துட்டு இருந்த நம்மளோட அந்த ஷிப் வந்து ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
என்னது? அந்த கான்ட்ராக்டர் நான் ஒரு லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிருக்கேன். ரெண்டு நாள் டெலிவர் பண்ணலனா என்னோட பணம் மட்டும் இல்ல, என்னோட ஃபியூச்சரே நாசமா போயிடும். இது நம்ம அப்படியே போக விட முடியாது.
I can understand.
No you can not. உன்னால முடிஞ்சா நாளைக்குள்ள இந்த ஷிப்மெண்ட் ரெஸ்கியூ ஆகுற மாதிரி பாரு.
மேம், அதுக்கு வாய்ப்பே இல்லை, உங்களுக்கு அது தெரியும்.
இப்ப என்ன என்ன கை கட்டிட்டு உட்கார சொல்றியா?
மேம், நம்மளோட நெட்வொர்க்ல இருக்கிற பெரிய டீலர்ஸை கான்டாக்ட் பண்ணி பார்க்கலாம் மேம்.
என்ன பெரிய டீலர்? இந்த வாட்டி பெரிய ஆர்டர் நம்மள் தான் இருந்தது. ரெண்டு நாள் அவளை யார் அரேஞ்ச் பண்ண முடியும்? சொல்லு, ஏதாவது சொல்யூஷன் கொடு.
மேம், ஒரே வழிதான் இருக்கு. சின்ன சின்ன டீலர்ஸ் கிட்ட இருந்து வாங்கிக்கலாம் மேம். நாம அவங்களுக்கு அதிகமா பணம் கொடுத்தா இது ஒர்க் ஆகும்னு நினைக்கிறேன் மேம்.
அவங்க எவ்வளவு ப்ராடக்ட்ஸ் கொடுக்க முடியும்னு சொல்லி நம்மளுக்கு எப்படி தெரியும்? ரெண்டு நாள் ஆகும் சின்ன சின்ன டீலர்ஸ் தேடுறதுக்கே.
மேம், நம்ம கொடுக்க வேண்டிய ப்ராடக்ட்ல எழுபது எண்பது பர்சன்ட் இப்போதைக்கு கொடுத்தா போதும் மேம். அப்புறம் ரெண்டு மூணு நாள் அவங்க கிட்ட டைம் கேட்டு பார்க்கலாம் மேம். அதுக்குள்ள நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சின்ன சின்ன டீலர்ஸ் கிட்ட போய் காண்டாக்ட் பண்ணா அது நல்ல வழியா இருக்கும்.
நான் சொல்றது கவனமா கேளு. டீ குடி. இது எதுக்காகன்னு புரியல. நான் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும். இவர் எனக்கு சொன்னாரு, உங்களுக்கு நான் வேலை செய்யணும்னு சொன்னாரு. அதுக்கு நிறைய பணம் கொடுப்பாங்கன்னு சொன்னாரு. ஆனா நான் உங்களுக்காக வேலை செய்ய போறது இல்ல மேடம். சோ இதெல்லாம் பண்ணி என்ன பிரயோஜனம்? பாரு, உனக்கு இந்த பொருள் எல்லாம் கொடுக்கறல அந்த பெரிய டீலர் ஒருத்தர், அவரை நீ இன்ட்ரடியூஸ் பண்ணா போதும். அப்புறம் நீ கேக்குற பணத்தை உனக்கு கண்டிப்பா கொடுப்பேன். இதுக்கு முன்னாடி எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்க நீங்க ரெடியா இல்ல. ஆனா இப்ப எவ்வளவு கேட்டாலும் அவ்வளவு கொடுக்கறேன்னு சொல்றீங்க. இதுக்கு முன்னாடி நடந்ததுக்கு I am really sorry. ஆனா உன் பசங்களை பத்தி யோசிக்கலாம்ல. மாச கணக்குல சம்பாதிக்கிற அந்த பணத்தை நான் உனக்கு ஒரே நாள்ல கொடுப்பேன். உங்கள மாதிரி ஆளுங்க நினைக்கிறாங்க பணத்துக்காக நாங்க ஏழைங்க என்ன வேணாலும் பண்ணுவோம்னு சொல்லி எங்களை கேவலமா நடத்துறீங்க. அப்படி இல்ல மேடம். அதுக்கப்புறம் என் பசங்களை பத்தி என் பசங்களை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன். எனக்கு லட்சக்கணக்குல லாஸ் ஆகுது, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ மேம். இந்த வாட்டி நீங்க சொல்றது நான் கேட்டேனா உங்க நோக்கத்துல ஏழைங்க எல்லாமே கேவலமா கண்டிப்பா அப்படியே நின்னு போயிடுவாங்க. நீங்க எங்களை பாக்குற அந்த விதத்தை மாத்துறதுக்காக கண்டிப்பா நான் இதை பண்ணிதான் ஆகணும் மேடம். நான் போயிட்டு வரேன் மேடம். அட இருங்கப்பா, யார் பெர்மிஷன் வாங்கி பில்டிங் கட்டிட்டு இருக்கீங்க?
மேடம், நீங்க யாரு? இந்த ஏரியாவோட முனிசிபல் ஆபீசர்.
மிஸ்டர் வர்மா, இந்த கன்ஸ்ட்ரக்ஷனை நிறுத்த சொல்லுங்க. அதுக்கப்புறம் சீல் போடுங்க.
ஐயோ மேடம், இங்க பாருங்க, என்கிட்ட இருக்கு பாருங்க. உங்க டிபார்ட்மெண்டோட பர்மிஷன் இருக்கு பாருங்க.
பழைய ஆபீசர் கொடுத்திருக்கலாம், ஆனா இப்ப நான் சொல்றதுதான் நடக்கும்.
ஆனா மேடம், இங்க ஒர்க் நடந்துட்டு இருக்கு.
என்ன என்ன சொல்ல வரீங்க? இந்த ஏரியால நீங்க இந்த கன்ஸ்ட்ரக்ஷனை கண்டினியூ பண்ணணும்னா மிஸ்டர் வர்மா கிட்ட ஒரு லட்ச ரூபாய் அனுப்பிடுங்க. ஞாபகமா அனுப்புங்க.
இவ்ளோ ஓப்பனா லஞ்சம் கேக்குறீங்க
லஞ்சமா? என்ன லஞ்சம்னு சொல்லிட்டு இருக்க? என் ஏரியால இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கணும்னா அட்லீஸ்ட் ஒன் லேக் ஆவது கொடுக்கணும் தானே? வாங்க mister Varma.
Madam. Hello sir. வணக்கம் மேடம். என்னாச்சுங்க மேடம்? நீங்க வர சொல்லியிருந்தீங்க.
கேளுங்க, ஒரு பிரச்சனை. நீங்க பில்டிங் கட்டிட்டு இருக்க இந்த இடத்துல சில கவர்மெண்ட் ப்ராஜெக்ட்ஸ் வரப்போகுது. சோ நீங்க உங்க பில்டிங்கை டெமாலிஷ் பண்ணணும்.
என்ன சொல்றீங்க? இடிக்க போறீங்களா? மேடம், பாதி கன்ஸ்ட்ரக்ஷன் முடிஞ்சு போச்சு. இப்போ இப்போ வந்து எப்படி மேடம் இப்படி எல்லாம் சொல்றீங்க?
நான் எதுக்காக இதெல்லாம் சொல்ல போறேன்? இது கவர்மெண்ட் ஆர்டர், மேல இடத்துல இருந்து வந்தது.
மேடம், எனக்கு கோடிக்கணக்கில் நஷ்டமாகும் மேடம். நான் என்ன பண்றதுன்னு நீங்களே சொல்லுங்க.
ஒரே ஒரு சொல்யூஷன் இருக்கு. நீங்க சொல்லுங்க என்னன்னு சொல்றேன்.
என்ன சொல்யூஷன் மேடம்?
ஒரு வேலை பண்ணுங்க, இந்த பில்டிங்ல டாப் ஃப்ளோர் என் பேர்ல பண்ணிடுங்க.
மேடம், அதோட மதிப்பு ஒன்றரை கோடி. அதை எப்படி நான் கொடுக்க முடியும் சொல்லுங்க? நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு லட்சம் கொடுத்தலைங்க மேடம்.
பிரச்சனை இல்ல, பில்டிங்க டெமாலிஷ் பண்ணிடுங்க. வர்மா போலாம்.
ஆ மேடம் மேடம் ஒரு நிமிஷம் இருங்க. நான் கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபுல்லா முடிச்சதுக்கு அப்புறம் உங்க பேர்ல ஒரு ஃபிளாட் எழுதி வைக்கிறேன்.
சரி.
இது உங்க பில்டிங் தானே? ஆ ஆ ஆமா. நீங்க யாரு? நான் முனிசிபால்ல இருந்து வந்திருக்கேன். இன்னும் ஒரு மணி நேரத்துல புல்டோசர் வந்துரும். உங்க எல்லா ஒர்க்கரையும் சீக்கிரம் கூப்பிடுங்க. இந்த பில்டிங் இடிக்க ஆர்டர் வந்திருக்கு. என்ன சொல்றீங்க? இடிக்க போறீங்களா? என்கிட்ட இந்த பில்டிங்கான பர்மிஷன் இருக்கு. நியூ மேடம் வந்திருக்காங்க இல்லைங்களா, அவங்க இதுல சைன் பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த மேடம் தான் அந்த பில்டிங் இடிக்க சொல்லியிருக்காங்க. அவங்க தான் ஆர்டர் கொடுத்தாங்க. இருங்க இருங்க இருங்க, நான் உங்களுக்கு கால் பண்றேன். என்னாச்சு? அவங்க போன் எடுக்கல. சார் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்க. இன்னும் ஒரு மணி நேரம் இருக்கு இல்லைங்களா? ஒரு மணி நேரம் வரைக்கும் எதுவும் பண்ணாதீங்க. நான் சீக்கிரம் போய் முனிசிபல் ஆபீஸ்ல மேடம் கூட பேசிட்டு வந்துடுறேன். ப்ளீஸ் அதை மட்டும் பண்ணுங்க ப்ளீஸ். அப்புறம் இதை வச்சிட்டுருங்க. நான் சீக்கிரம் வந்துடுறேன். Thank you.
மேடம், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
What happened?
Madam, எப்ப பார்த்தாலும் நீங்க எனக்கு தொல்லை கொடுத்துட்டே இருக்கீங்க. எப்ப பார்த்தாலும் வந்து வேலையை நிறுத்த சொல்லிட்டே இருக்கீங்க. அந்த நிலம் என்னோடது. என் இடத்துல நான் வீடு கட்டுறேன், கவர்மெண்ட் இடத்துல இல்ல. நான் உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் லஞ்சம் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாம ஒரு பிளாட்டே கொடுத்துருக்கேன். இருந்தாலும் என்ன தொல்லை பண்ணிட்டே இருக்கீங்க. சொல்லுங்க மேடம், உங்களுக்கு என்னதான் வேணும் சொல்லுங்க.
உங்ககிட்ட இருந்து எனக்கு எதுவும் தேவையில்ல. என்கிட்ட ஒரு கேள்வி இருக்கு. எனக்கு லஞ்சம் கொடுக்கறதுக்கு உங்ககிட்ட பணம் இருக்கு. உங்ககிட்ட வேலை செய்யறவங்களுக்கு பணம் கொடுக்கறதுக்கு இல்லையா?
அப்படின்னா?
விஷயம் என்னன்னா, உங்ககிட்ட வேலை செய்யற ஒருத்தரோட தங்கச்சி என் வீட்ல வேலை செய்யறாங்க. ஆமா, கொஞ்சம் பணம் உதவி கிடைக்குமா? கமலா, நான் உனக்கு நேத்து தானே இந்த மாசத்தோட சம்பளம் கொடுத்தேன். அம்மா, அது அண்ணா வேலை செய்யற அந்த கன்ஸ்ட்ரக்டர் அவங்க ஆறு மாசமா பணம் கொடுக்கவே இல்ல. ஏன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க தெரியாதம்மா. ஆனா எப்ப கேட்டாலும் வர வர குடுக்கற அப்படின்னு சொன்னாங்க. ஆனா இப்ப கொடுக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. எப்படியோ கடன் வாங்கி வீட்டை நடத்திட்டு வந்துட்டு இருக்கோம். இப்ப கடன் கொடுத்தவங்க கூட வீட்டுக்கு வந்து ரொம்ப தொல்லை பண்றாங்க. சரிடா, நீ அழுவாத. நான் உனக்கு பணம் கொடுக்கறேன். ஆ, இன்னொரு விஷயம், உங்க அண்ணன் கிட்ட சொல்லு, அந்த கான்ட்ராக்டரோட பேரு அப்புறம் அட்ரஸ் கொடுக்க சொல்லு. சரியா? நான் பாத்துக்கிறேன். சரி அம்மா, கண்டிப்பா. கவலைப்படாத. உங்களுக்கு பாடம் கத்து கொடுக்கதான் நான் வேணும்னு இதெல்லாம் பண்ணேன். எந்த பணமும் எனக்கு தேவையில்ல. அந்த பிளாட் கூட வேண்டாம். ஆனா ஏதாவது ஒண்ணு பண்ணணும்னா தயவு செய்து உங்ககிட்ட வேலை செய்யறவங்களுக்கு அந்த பணத்தை கொடுங்க. எடுத்துக்கோங்க உங்களோட ஒரு லட்சம் ரூபாய்.
மேடம், எனக்கு புரிஞ்சிருச்சு என் ஒர்க்கர்ஸ்க்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னு. அதை தான் நீங்க எனக்கும் பண்ணியிருக்கீங்க. இனிமே கண்டிப்பா நான் இப்படி பண்ணவே மாட்டேன் மேடம். மேடம், நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க. என் ஒர்க்கர்ஸ் எல்லாருக்கும் நான் பணம் கொடுத்துட்றேன். நான் கிளம்புறேன். வணக்கம்.